நான் வைத்த செங்கல் எங்கே? இனியும் தமிழக மக்களை ஏமாற்றாதே. திமுகவை வெளுத்து வாங்கிய அன்புமணி. மத்திய அமைச்சராக இருந்தபொழுது 2008இல் நான் அடிக்கல் நாட்டிய எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கல் எங்கே என திமுகவுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மதுரையில் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரையில் பாமக சார்பில் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தின் பொழுது பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசியதாவது: நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக 2008இல் இருந்தபொழுது மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினேன். அப்பொழுது திமுக ஆட்சியில் இருந்தது. நான் அடுத்த ஆண்டு அமைச்சர் பதவியிலிருந்து விலகிவிட்டேன். அடுத்த 3 ஆண்டுகள் திமுக தான் ஆட்சியில் இருந்தது. திமுக எய்ம்ஸ் திட்டத்தை கொண்டு வரவில்லை. திமுக கொண்டு வந்திருந்தால் இந்தியாவில் முன்மாதிரியாக எய்ம்ஸ் மருத்துவமனை அமைந்திருக்கும். மதுரையில் அப்பொழுதே கட்டி முடித்திருக்கலாம். எய்ம்ஸ் மருத்துவமனையை வரவிடாமல் தடுத்ததற்கு காரணம் திமுக. நான் அடிக்கல் நாட்டிய செங்கலை தொட்டு கூட பார்க்கவில்லை. இதன் மூலம் தமிழக மக்களுக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செய்துள்ளனர். அதற்கு பின்னர் பிரதமர் அடிக்கல் நாட்டிய செங்கலை காட்டி திமுக அரசியல் செய்து வருகின்றனர். திமுக ஆட்சியில் நான் அடிக்கல் நாட்டிய கல் எங்கே? திமுக யாரை ஏமாற்றுகிறது? எதற்காக இந்த நாடகம் நடத்துகிறீர்கள்? தற்பொழுது தமிழகத்தில் 1968 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர் என்ற துயரமான செய்தி வெளிவந்துள்ளது. இது பற்றி எந்த ஊடகமும் செய்தி வெளியிடவில்லை. யாரும் இதை பற்றி விவாதிக்கவில்லை. திமுக தேர்தல் வாக்குறுதிகள் 505இல் 66 வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றியுள்ளன. இதில் திமுக 100க்கு 13 மார்க் தான் எடுத்துள்ளது. 35 மார்க் எடுத்தால்தான் பாஸ் மார்க். திமுக ஃபெயில் ஆகிவிட்டது. ஃபெயில் மார்க் எடுத்த திமுக ஆட்சிக்கு வர தகுதி இருக்கிறதா? ஃபெயில் மார்க் எடுத்த ஸ்டாலினை ஆட்சி செய்ய விடவே கூடாது. தமிழக மக்களை சிந்தித்து பாருங்கள். இவ்வாறு அவர் பேசினார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.